Super star rajinikanth நடித்த kabali கடந்த வெள்ளி அன்று வெளியானது. சரியாக ஒரு வாரம் கழித்து இந்த படத்தின் வெற்றி விழா நேற்று சென்னையில் கொண்டாடப்பட்டது. இந்த வெற்றி விழாவில் ரஞ்சித் உள்பட படக்குழுவினர் பலர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் கடந்த 6 நாட்களில் இந்த படம் 320 கோடி வசூல் செய்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. kabali ரிலீஸ் ஆன முதல் நாளில் இந்த படம் அதிக வன்முறை என்றும் இந்த படத்திற்கு எப்படி யூ சான்றிதழ் கிடைத்தது என்றும் ட்விட்டரில் எதிர்மறையாக எழுதியவர்கள் கூட இப்பொழுது இந்த படத்தின் வெற்றியை பார்த்து மாற்றி எழுத தொடங்கிவிட்டார்கள். இதில் இருந்தே இந்த படத்தின் வெற்றி உறுதியாகியுள்ளது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.